பாத்தியா சரவணா, வேற வேற ஜாதின்னு தெரிஞ்சும் அவங்களோட லவ் தான் முக்கியம்னு அப்பா எப்படி சப்போர்ட் பண்ணிருக்காரு பாத்தியா? நாளைக்கு நம்ம லவ் அப்பாக்கு தெரிஞ்சா நம்மளையும் இப்படிதானே சப்போர்ட் பண்ணுவாரு. நடக்கிறதெல்லாம் பாக்குறப்போ நம்ம லவ்ல எந்த பிரச்சனையும் வராதுன்னு எனக்கு பெரிய நம்பிக்கையே வருதுடா.
சரி ரம்யா, நான் கிளம்புறேன்.
என்னடா நீ, நான் பேசிட்டே இருக்கேன், நீ கிளம்புறதுலயே குறியா இருக்க. அப்படின்னா நான் சொன்னதெல்லாம் கேட்டு உனக்கு எந்த சந்தோஷமும் இல்லையா?
அப்படி இல்லை ரம்யா,
பின்ன எப்படி சரவணா, நீ நிஜமாவே முன்ன மாதிரி இல்லடா. ரேணுகாவோட பிரச்சனை தான் உன் மனசுல ஓடிக்கிட்டே இருக்குன்னு நீ சொன்ன. ஆனா இப்ப பாக்குறப்போ நீ வேற எதையோ நினைச்சு தவிச்சிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
நான் எப்பவும் போலதான் இருக்கேன். உனக்கு தான் அப்படி தெரியுது.
ஓ அப்படியா? அப்போ சரி, நீ எப்பவும் போலதான் இருக்கேன்னா எனக்கு ப்ரூவ் பண்ணி காட்டு. என்ன பாக்குற? உன் மனசுல வேற எதுவும் இல்ல, நீ நார்மலா தான் இருக்க அப்படின்னா நீ அதை ப்ரூவ் பண்ண.
எப்படி
சொல்றேன். இன்னைக்கு நைட்ல இருந்து அடுத்த ஒரு வாரத்துக்கு நான் தினமும் தூங்குறதுக்கு முன்னாடியும் தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமும் உன் முகத்தை தான் பார்க்கணும். இது கொஞ்சம் கஷ்டமான டாஸ்க் தான். ஆனா இத நீ செய்யறது மூலமாதான் ஏன் மேல உனக்கு இருக்கிற லவ் இன்னும் குறையலங்கிறது தெரியும்.
ரம்யா, என்ன விளையாடுறியா?
இல்ல சரவணா, நிஜமாதான் சொல்றேன். ஒரு வாரம் தூக்கத்துக்கு முன் தூக்கத்துக்கு பின் நான் பாக்குற முகம் உன் முகமாதான் இருக்கணும். இத நீ செய்யலனா நம்ம லவ் மேட்டரை நான் என் அப்பா கிட்ட ஓபன் பண்ணிடுவேன். எனக்காக குடுகுடுப்பக்காரன் ஆட்டோக்காரன் கெட்டப்பெல்லாம் போட்டல, அப்ப இருந்த லவ் இப்பவும் இருக்குன்னா இத செஞ்சு காட்டு.
ம்.
நீ கண்டிப்பா செய்வேன்னு எனக்கு தெரியும். All the best. இந்த ஒரு வாரம் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம்.